சொல்லிக்கொள்ள சொந்தமாக எந்த உறவுகளும் இல்லாதவர். இதனால் தான் என்னவோ உறவுகள் தொடர்கதை என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து வருகிறார் மீனா. உறவுகள் அமைப்பின் மூலம் அவர் உருவாக்கி கொண்ட உறவுகள் ஏராளம். வந்தார்கள், வாழ்ந்தார்கள், சென்றார்கள்னு சொல்றத போல இறுதியில எந்த ஒரு உறவுமே இல்லாம பூமியை விட்டு போகிற உயிர்களை நல்லடக்கம் செய்து அந்த உடலுக்கும் மண்ணுக்கும் ஒரு உறவை ஏற்படுத்துகிறார் மீனா. இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு அமையும் தெரியல, எத்தனை பேர் இதை சரியா செய்வாங்கன்னு தெரியல. பணம் இல்லைன்னு பெத்த அம்மா அப்பாவே தூக்கி வீசிட்டு போற காலகட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த காலகட்டத்திலையும் ஆதரவற்று இறந்து கிடக்கக்கூடியவங்களை தன்னோட உறவுகளா நினைச்சு அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சு இவ்வளவு காலம் இந்த பூமியில அந்த உடல் இருந்ததற்கான குறைந்தபட்ச மரியாதையை சரியான முறையில் நல்லடக்கம் பண்ணிட்டு வராங்க. அவங்க கிட்ட அவங்கள பத்தியும் அவங்க அனுபவங்களை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம். ஆதரவற்ற உடல்களை அடக்கம் பண்றீங்க அப்படின்றப்ப கவர்மெண்ட் சைட்ல இந்த ஹாஸ்பிட்டல் சைட்லயே வந்து உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க?
எங்களை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு ஏரியா இருக்குது, பர்டிகுலர் ஏரியா, அந்த ஏரியாக்குரிய ஸ்டேஷன் கண்ட்ரோலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஷன் கண்ட்ரோல் இருக்குன்ற பட்சத்தில் எல்லா போலீஸ் ஸ்டேஷன் சென்னையில் வந்து ரேண்டமாக எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயுமே வந்து எங்கள் ட்ரஸ்ட் உறவுகள் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதோட ஸ்டிக்கர்ஸ், கான்டாக்ட் நம்பர் நாங்கள் ஒட்டியிருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேஷன்ல இருந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க லிமிட்டில் யாராவது ஆதரவற்று யாராவது இறந்துட்டாங்க, லைக் பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களோ இல்லை அவங்க லிமிட்ல இருந்து யாரையாவது ஆதரவற்று இருக்கணும்னு சொல்லி மருத்துவமனையில் அட இது பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க, அவங்க தவறியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மூலியமாக எங்களுக்கு தகவல் வரும். எங்களுக்கு தகவல் வந்ததுக்கப்புறம் பாடி வந்து ஆல்ரெடி வந்து இதுக்கு போயிடும், மார்ச்சுரிக்கு போயிடும், போஸ்ட்மார்ட்டம்க்கு. ஸோ அவங்க என்னைக்கு எடுக்கிறாங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காணவில்லை இதில் அந்த போலீஸ் சைடு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. யாருமே அந்த நபரை தேடி வரலை அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. இது மாதிரி ட்ரஸ்டிக்கு கால் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு மூணு காமன் நம்பர்ஸ் வச்சுருக்கோம் ட்ரஸ்ட்டு சார்பாக. அந்த நம்பருக்கு கால் வரும், இந்த மாதிரி இந்த ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரி ஒரு அன்னோன் இருக்குப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் சைடு வந்து இது போலீஸ் சைடு அவங்களோட இது முடிச்சிருவாங்க, கேஸ் இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் அன்றைக்கி எங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் வாலண்டியர்ஸ் எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருப்போம். அந்த குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். இப்போ கீழ்ப்பாக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கீழ்ப்பாக்கம்ல வந்து இன்றைக்கி மூணு ஆதரவற்ற உடல்கள் இருக்குது. சுடுகாடு வந்து இந்த சுடுகாடு யாரெல்லாம் அவைலபிளோ அவங்கெல்லாம் வந்து இது பண்ண தன்னார்வலர் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேயே டைம்ல இருந்து எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த டைம் பிரகாரம் எங்களுக்கு தன்னார்வலர்கள் வந்து எங்களுக்கு கமிட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே எங்களோட டைம் எப்படி நாங்கள் குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம், இந்த இதுக்கு நான் வந்துடுறேன் இந்த டைமுக்கு, இல்லை டேரெக்டாக என்னால் சுடுகாடுக்கு வர முடிஞ்சா சுடுகாட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்குவோம். ஸோ இது மூலியமாக தான் எங்களுக்கு கோஆர்டினேஷன் ஆகும்.
இடங்களை தேர்வு ஒண்ணு இருக்கும். ஒரு இடத்துல அப்ரோச் பண்ணிப்பாங்கன்னா இப்ப அந்த சுடுகாடை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ப்ராசஸ்லாம் இருக்கா இல்லை இந்த மாதிரி அதுக்கு ஆ
அந்த ஸ்டேஷன் கண்ட்ரோல் அந்த இதோட லிமிட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாடி வந்து செங்கல்பட்டு இது அப்படின்னு சொன்னால் செங்கல்பட்டு அந்த ஏரியாவோட சுடுகாடு இது கார்பரேஷன் அந்த மாதிரி தான் வரும்.
ஆ ஓகே.
இப்போ ஸ்டான்லி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னா மூலக்கொத்தளம் சுடுகாடு, ஓட்டேரி அந்த மாதிரி அந்தந்த பகுதியிலேருந்து எந்த ஸ்டேஷன் கண்ட்ரோல்லேருந்து வராங்களோ அங்கே தான்
ஆ ஆ பொதுவான ஒரு பார்வை இருக்கும், பெண்கள் வந்து சுடுகாட்டுக்கு அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்ற வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்க இந்த மாதிரி ஒரு இதுக்கு வரும்போது ஸோ என்னென்ன மாதிரியான எதிர்ப்புலாம் வந்துச்சு ஸ்டார்டிங்ல அந்த மாதிரி?
எதிர்ப்புகள்ன்றது இருந்தது. ரெண்டாவது எனக்கே பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருந்தது. பட் வரணுன்ற ஆர்வம் இருந்தது. ஆர்வம்ன்றது வந்து எப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பெற்றோர்கள் கிடையாது. சிறு வயதிலே பெற்றோர்கள் இறந்துட்டாங்க. தாத்தா பாட்டி வளர்ப்பில் தான் நான் வளர்ந்தேன். ஸோ கொஞ்சம் ஒரு அந்த மெச்சூரிட்டி ஒரு ஸ்டேஜ் வரும்போது பெற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமையே நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை அப்படின்றதுனால அந்த காரியத்துக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகல செய்யல. இதுவே ஆம்பளை பையனாக இருந்து அதுவே ரெண்டு வயசாக இருந்தாலும் சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பாங்க. பட் பெண் குழந்தைன்றதுனால அதை இது பண்ணி வச்சாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப இம்பேக்ட் கொடுத்தது. ஒரு பொண்ணாக பிறந்திருக்கோம், பட் ஆனால் நம்மளால ஒரு பெற்றவங்களுக்கு செய்யக்கூடியதே பண்ண முடியலையே, நம்ம போகணும் அப்படின்றது, அதுக்காகவே நான் போகணுன்றது. அப்போ எனக்கு அந்த யோசனையெல்லாம் இருந்துட்டு இருக்கப்ப தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல ட்ரஸ்ட்டு ஓப்பன் பண்ணது, உறவுகள் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஜஸ்ட் ஒரு சின்னதாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வெறும் ஒரு பதிமூணு வாலண்டியர்ஸ் தான் இருந்தோம். ஸோ அப்போ வந்து அப்ரோச் பண்ணும்போது, அதாவது தன்னார்வலர்கள் சமுதாயத்துக்கு சர்வீஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அங்கே எந்த தடையுமே எங்களுக்கு இல்லை. பெண்ணுக்கா இல்லை நீ வேண்டாம் நான் எதுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படிலாம் சொல்ல, தாராளமாக வாங்கன்னு தான் சொன்னாங்க தம்பிங்க. ட்ரஸ்டி ஃபவுண்டர் ஆகட்டும், காலித் அகமது தம்பியாக இருக்கட்டும், தாராளமாக வாங்க வந்து பண்ணுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் கேட்குற ஒரு சிலர் நம்ம அனுஷம் அப்படி அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, மனசு தான் காரணம் எல்லாமே, நீங்கள் தாராளமாக வந்து பண்ணுங்கன்னாங்க.
ஆ, அந்த மாதிரி.
ஸோ அப்போ அது ஃபஸ்ட்டு இனிஷியேட்டிவாக எடுத்து நாங்கள் உள்ளே வந்தது. மற்றபடி இந்த பயம் பேயோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மனசு திருப்தியாக. இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொல்லணுன்னா இப்போ எனக்கு நார்மலாக ஒரு நாள் நான் தூங்குறதுக்கும் என்னைக்காவது ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கேன், டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னா அன்னைக்கு குரூப்பில் ஏதாவது கேஸ் இருக்குன்னா அன்னைக்கு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்து நான் தூங்கினேன்னா நிம்மதியாக தூங்குவேன். மற்ற நாள் தூங்குறத விட எனக்கு அன்னைக்கு அந்த ஸ்லீப் திருப்தியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். யாரோ ஒருத்தவங்க ஆதரவற்றவங்களுக்கு நம்ம பிள்ளையா இருந்து செய்கிறோம் அப்படின்ற இதை தாண்டி அதை விட ஒரு திருப்தி இந்த உலகத்தில் இருக்க முடியுமா அப்படின்றது தெரியல எனக்கு. அதில் ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது, அதனால பண்ணுறோம்.
இப்போ நீங்க வாலண்டியர்ஸ்லாம் உங்க இதுல இருப்பாங்க, பொதுவா ஒரு பார்வை இங்க இருக்கும், அதாவது பெண்கள்லாம் வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ நீங்க பெண்கள் இந்த மாதிரிலாம் காரியத்துக்கு வரணும், இந்த மாதிரிலாம் வாலண்டியர்ஸ் வரணும் அப்படின்றது உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
எல்லாருமே வந்து சமம் தான். அதாவது ஆண் பெண் அப்படின்றது வந்து ஒரு பாலினம், அவ்வளோதான். ஒரு ஆணுக்கு ஓடக்கூடிய அதே ரத்தம் தான் பெண்ணுக்கு ஓடுது, ஆணுக்கு இருக்கக்கூடிய அதே உணர்வு தான் பெண்ணுக்கும் இருக்கு. ஸோ அது மரணம்னு வந்தாலும் அது எல்லாமே ஒன்று தான். எங்களோட ட்ரஸ்ட்ல எப்பயுமே ஒரு வார்த்தைகள் இருக்கும். அது என்னன்னா, மரணம் என்ற உடைய ஒன்றை அடையாதவர்கள் எவரும் இல்லை, மரணிப்பவர்களிடமும் மனிதநேயம் பகிர்வோம் அப்படின்றது. அவ்வளோதான். எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மனிதநேயம் அவ்வளோதான் தெரியுமே தவிர அது ஆண் பெண் இவங்க வரணும் அவங்க வரணும் அப்படிலாம் இல்லை. அவங்கவுங்க மனசு சம்மந்தப்பட்டதை யாரையும் வற்புறுத்த மாட்டோம்.
விருப்பம் இருந்தால் வாங்க.
இது வரைக்கும் எத்தனை உடல்களை அடக்கம் பண்ணியிருக்கீங்க?
ட்ரஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஓப்பன் பண்ணது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்களை அடக்கம் பண்ணியிருக்கோம், ஆதரவற்ற உடல்கள் மட்டுமே. இதை தாண்டி ரெஸ்கியூ கேசஸ் நிறைய எடுத்திருக்கோம். அதாவது வந்து ஆதரவற்று இருக்கிறவங்க வந்து முதியோர்களாக இருக்கட்டும், ஒரு சிலர் வந்து இருபது முப்பது வயசுல குடும்பத்தால் கைவிடப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் படுத்திருப்பாங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு ஹோமில் ஆசிரமத்தில் எங்கேயாவது ஒரு பக்கம் நாங்கள் ப்ராப்பராக போலீஸோட இதோட மெமோவோட எடுத்து கொண்டு போய் நாங்கள் அவங்கள ஜாயின் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி இதுவும் பண்ணிகிட்ருக்கோம், ரெஸ்கியூவும் பண்ணுறோம்.
ஓ, இந்த ட்ரஸ்ட் வந்து அடக்கம் மட்டும் இல்லாம ரெஸ்கியூ பண்ணி ஹோம்லேயே சேர்க்குறீங்க.
ஆமாம்.
கோவிட் சமயத்துலாம் வந்து நிறைய இறப்புகள் இருந்துச்சு.
ம்
கோவிட் சமயத்துல வந்து ஆ பிளாட்ஃபார்ம்ல இருக்கவங்களுமே நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் அந்த மாதிரி உடல்களை நீங்க எப்படி அடக்கம் பண்ணீங்க?
கோவிட் சமயத்தில் வந்து ஒரு ரிஸ்க் என்னென்னா, இப்போ நார்மல் டைமில் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் எடுக்கிற இப்போ நம்ம சமயம் இப்போ அடக்கம் பண்ணோம் இல்லையா, அந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஆனது, இரண்டு மாதம் ஆன உடல்கள் கூட வரும். பட் கோவிட் சமயத்தில் நம்மளால் அதை ஹோல்ட் பண்ண முடியல. ஸோ டக்கு டக்குன்னு நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணி ஆகணுன்ற சுச்சுவேஷன். ஸோ அப்பயுமே வந்து எனக்கு டாஸ்க்காக என்ன இருந்ததுன்னா, நான் அப்போ வந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தன்னார்வலராக அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ டியூட்டி முடிச்சுட்டு அப்போ அங்கே, ஏன்னா அப்போ வந்து இப்போ இப்போ நான் டியூட்டியில் இருக்கிறனால என்னால் வெளியில் போக முடியும். ஸோ அங்கேயே இருக்குன்றப்ப நான் என்னால் பண்ண முடிஞ்சு, வெளியிலேருந்து யாரும் வாலண்டியர்ஸ் உள்ளே கூப்பிட முடியாது. ஸோ அது கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்தது. டியூட்டி முடிப்போம், திருப்பி போய் பாடி இருப்போம். ஒரு சில சமயம் தூங்குறது வந்து கல்லறையிலே தான் படுத்து தூங்கினேன் நான்லாம்.
ஓ,
பாடி எடுத்துகிட்டு வந்து அந்த குழி தோன்றது அந்த டைமிங்குள்ளார கல்லறை மேலேயே அந்த டயர்டில் நைட் டியூட்டி பார்த்துட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு அந்த உடம்ப அடக்கம் பண்ணிட்டு திருப்பி எகைன் டியூட்டிக்கு வந்தது, அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆதரவற்ற உடல்களையும் தாண்டி நோன் பாடிஸே கோவிட் வந்து அப்போ யாருமே அலோவ் பண்ணல, சொந்தக்காரங்க தொட முடியல, பெத்த பிள்ளைங்களால தொட முடியல. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அப்ராட்ல இருந்து நிறைய கால்ஸ், இது மாதிரி அப்பா அட்மிஷனில் இருந்தாங்க, இறந்துட்டாங்க, எங்களால் எதுவும் இறுதி காரியம் பண்ண முடியல, ஸோ உங்கள் சார்பாக நீங்கள் பண்ணிட முடியுமா அப்படின்றப்போ அப்போ தான் வந்து அந்த உயிரோட இது என்னன்றது தெரிஞ்சுது. பெற்றவங்களா இருந்தும் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அவ்வளோ பங்களா அது இதுன்னு சொல்லி இப்போ இங்கே சென்னையில் செட்டில் ஆயிருந்தாலும் அவங்க அப்ராட்ல இருக்காங்க, பெற்றவங்களுக்கு ஒரு இறுதி காரியம்னு செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலை கோவிட்ல இருந்தது. ஸோ அதுவுமே எமோஷ்னலி ரொம்ப கனெக்ட் ஆனது அந்த இடத்துல.
இந்த பொதுவாக ஒரு பார்வை நம்ம பேசணும், இந்த மாதிரி பெண்கள் வந்து சுடுகாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு. ஸோ வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அடக்கம் பண்ணும்போது?
பர்சனலாக நான் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சமயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலு குரூப்பில் மெசேஜ் வந்தது. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். அன்னைக்கு வந்து எனக்கு கரெக்டாக பீரியட்ஸ் பீரியட்ஸ் செகண்ட் டே நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். நான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்க சூழ்நிலையில் ஹாஸ்டலில் கூட இருக்க பிள்ளைங்களாம் சும்மாவே நீங்கள் போ பொம்பளை பிள்ளைய சுடுகாட்டுக்கு போயிட்டு இருந்தால் பேய் பிடிக்குன்றாங்க, இதில் வேற நீங்கள் இதை பீரியட்ஸ்ன்றீங்க, இந்த டைமில் போய் ஏதாவது உங்களுக்கு இதாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிரேக்கே அங்கே வந்து. பட் அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே நான் ஃபேஸ் பண்ண தடையில் என்னென்னா, அதை தாண்டி நான் போகிறேன். போனதுக்கப்புறம் சுடுகாட்டுக்கு போகிறேன். சுடுகாடு வாசலில் நின்றுட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக பாடி வர வேண்டியது, ஸோ அது ஆம்புலன்ஸ்க்காக வெயிட்டிங். அப்போ அந்த சுடுகாட்டு வழியே நடந்து போனவர் நான் வாசலில் நிற்கிற பார்த்து, பொம்பளை பிள்ளை நீ ஏன் சுடுகாட்டு வாசலில் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரேக். ஸோ பெண்கள் அப்படின்னு வரும்போதே எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ஒவ்வொரு இடமா போகும்போது நமக்கு ஒவ்வொரு ஒரு சில இடத்துல வந்து அந்த தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் பீரியட்ஸ் அப்படின்றத தாண்டியும் எனக்கு போகும்போது எனக்கு அன்னைக்கு எதுவுமே நடக்கலை. நான் போனேன், நல்லபடியாக தான் எடுத்து அடக்கம் பண்ணேன், செஞ்சேன். எனக்கு எந்த விதமான தொந்தரவோ, இந்த அமானுஷ்யம் அப்படின்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி விஷயமோ, பீரியட்ஸ் டைமில் நான் போனப்பயுமே எனக்கு அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ அது பெண்கள்னு வரும்போது அந்த ஒரு சுச்சுவேஷனை நம்ம கிராஸ் பண்ணி வருதுன்றது ஒரு ஹடில்ஸ் தான்.
ம்.
அதை பிரேக் பண்ணி வருதுன்றது கொஞ்சம் மன ரீதியாக வரும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஆகுது. அது
ட்ரஸ்ட் வந்து சென்னையில மட்டும்தான் செயல்படுதா, இல்லை நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மாதிரி பாக்குறீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லான்றது இல்லை, நம்ம இதர அமைப்புகள் நிறைய பேர் அந்தந்த மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. Uravugal Trust அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த சைடு மட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் யாராவது ஒருத்தர் லீட் எடுத்துக்குவோம் அவங்களுடைய. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களோட ஷிஃப்ட் டைமிங்ஸே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் இல்லை மத்தியானம் பன்னெண்டு மணியோட முடிஞ்சிரும்ன்றது தெரிஞ்சதுன்னா அவங்கள வந்து அந்த இதோட இதுக்கு பொறுப்பாக இது பண்ணிடுவோம். ஸோ அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இது என்னதான் ஒரு ட்ரஸ்ட் பேஸ்ல வந்து இந்த அமைப்பு செயல்படுறதா இருந்தாலுமே வந்து ஃபண்டு பேஸ்னு ஒரு பார்வை இருக்கும். ஸோ இதுக்கான ஃபண்டெல்லாம் எப்படி ஜென்ரேட் ஆகுது?
இதுக்கான ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாலண்டியர்ஸ்மே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முந்நூறு பேருக்கு மேலே வாலண்டியர்ஸ் இருக்கோம். ஸோ எங்களோட கான்ட்ரிபியூஷனாக monthly hundred rupees fifty rupees எங்களால் முடிஞ்சது நாங்கள் மந்த்லி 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 கான்ட்ரிபியூஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதை தாண்டி கம்பெனியோட சிஎஸ்ஆர், ஸோ அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து மந்த்லி கான்ட்ரிபியூஷனை அவங்க, அதாவது ஃபீல்டுக்கு வர முடியாதவங்க, ரெண்டாவது ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸ் அந்த மாதிரிலாம் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி விஷயம் இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ எங்களால் வந்து இந்த வயசில் ஃபீல்டுக்கு வர முடியாது, ஸோ எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனாக நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்சது கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் சைடோ இல்லை ஏதாவது மெமோரியல் ட்ரஸ்ட் மெமோரியல் ட்ரஸ்ட் இருக்குங்களா, இவங்களுடைய ஞாபகார்த்தமாக நாங்கள் இந்த ஒரு பங்கு அமௌண்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ ஃபண்டுன்றதை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டேஜில் தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ மந்த்லின்னு வரும்போது அந்த ஒரு ஃபஸ்ட்டு பதினஞ்சு தேதி அடுத்து லாஸ்ட் எண்டு அப்படின்ற மாதிரி வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எங்களுக்கு. ஒரு சில டைம்லலாம் ஜீரோ பேலன்ஸ்லாம் இருந்தது ட்ரஸ்ட்டு. ஸோ அந்த டைமில் வாலண்டியர்ஸே ஃபுல்லாக வந்து அமௌண்ட்டு ஜென்ரேட் பண்ணி போட்டு, ஸோ அதுதான் என்னென்னா எங்களுக்கு ஆம்புலன்ஸ் இருக்குது, ஸோ ஆம்புலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், டிரைவர்ஸ் போட்டிருக்கோம், அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், மற்ற டெய்லி பெட்ரோல் இது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் எல்லாமே இருக்குது.
ஸோ இது எல்லாமே வந்து வாலண்டியர்ஸ்லேருந்து வர மேம், இப்போ இது என்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு?
ஆமாம், அன்னோன் பாடிஸ்க்காக பண்ணுறது. ஆதரவற்றோர்கள், அதாவது வந்து பெற்றோர்களால் கைவிடப்பட்டவங்க, மருத்துவமனையில், அப்படி இல்லைன்னா பிளாட்ஃபார்மில், ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில் அந்த மாதிரி இருந்து இறந்து போகிறவங்களுடைய உடல்களை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் நல்லடக்கம் பண்ணுவோம். இதுக்கு வந்து முன்னாடி ப்ராசஸ் என்னென்னா, சுடுகாட்டில் முன்னாடியே குழி எடுத்துருவாங்க, முன்னாடியே சொல்லி வச்சு குழியெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மார்ச்சரிக்கு வந்து அது போஸ்ட்மார்ட்டம் அந்த பாடி பண்ணி அவங்க போலீஸ் மூலியமாக கரெக்டான முறையில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆம்புலன்ஸ் மூலியமாக எடுத்துகிட்டு வந்து நல்லடக்கம் பண்ணுவோம். இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் ட்ரஸ்ட்டுன்றதுல தன்னார்வலர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணோம்.
ஓகே.
இதில் யாருமே வந்து பெய்டு ஒர்க்கர்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்களுடைய ஒர்க் ஒரு பக்கம் இருக்கும், அதை தாண்டி பார்ட் டைமாக இந்த மாதிரி வந்து வாலண்டியர்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
பாடி வந்ததுக்கப்புறம் என்ன என்ன மாதிரியான ப்ராசஸ்ல நடக்கும்?
ம் எப்பயும் போல் அடக்கம் பண்ணுவோம். அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணுவோம். பேர் தெரியாதவங்க யாரோ என்ன ஆசைகள் என்ன இதில் வந்து அவங்க இதானாங்கன்றது தெரியாது. ஸோ எங்களால் முடிஞ்ச மன திருப்திக்கு ஒரு ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு அடக்கம் பண்ணுவோம். அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா திருப்பி ஒரு ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ணி முடிச்சு அதை ஒரு லேண்ட் மார்க் மட்டும் வச்சு பண்ணிட்டு போவாங்க.
ஓகே. உங்களை அப்ரோச் பண்ணுவாங்களே மேம், அதாவது எத்தனை நாள் பாடி வந்து ஆதரவற்றவர்கள் கிடந்து அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க?
ம் ஆதரவற்ற உடல்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டு மூணு எடுக்கிறதும் இருக்கும். ஒரு நாளையில பத்து பாடி எடுத்ததும் இருக்கும். அன்னோன்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. எல்லா பக்கமுமே வந்து ஆதரவற்ற உடல்கள் நிறையவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே நாங்கள் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நமக்கு ஒரு சில நாள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேஸே இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு நாள் அந்த மாதிரி வரும். அது வர்றதை பொறுத்து தான் இருக்கும். மற்றபடி ரொம்ப டெட்லைனாக இருக்க மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லா ஆல் ஓவர் சென்னை எடுக்கிறோம், செங்கல்பட்டு எடுக்கிறோம், திருவள்ளூர் எடுக்கிறோம். ஸோ எல்லா பக்கமும் டெய்லி ஒரு நாளைக்கு எடுத்துக்குவோம். கடந்த மாதம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு பாடி கிட்ட அடக்கம் பண்ணோம். ஒரு மாசத்துல மட்டும் ஒரு மாசத்துல மட்டும் அன்னோன் பாடி கரெக்டாக சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பாடி அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ஒரு மாதத்துக்கு மட்டும் ஆதரவற்ற உடல்கள் எடுத்துட்டு வரீங்க, எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி புதைக்க மட்டும் தான் செய்யணுமா?
ம்
ஏன் எரிக்கக்கூடாது?
இல்லை, புதைக்கிறது மட்டும்தான். ஏன்னா அது அன்னோன் பாடி, ரெண்டாவது போலீஸ்க்கு அது நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்றப்ப அது புதைக்க மட்டும்தான் செய்யணும்.
வந்து கவர்மெண்ட் ரூல் வந்து புதைக்க மட்டும் தான் செய்யணும்.
அதுதான் கவர்மெண்ட் ரூல். கவர்மெண்ட் ரூல். ஆமாம், புதைக்க மட்டும்தான் செய்யணும். அதனால புதைச்சிடணும். இன் ஃபியூச்சரில் இன்கேஸ் ஏதாவது ரெஃபரன்ஸ் இல்லை யாராவது அடையாளம் கூட இது பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல தான் வந்து புதைச்சிருக்காங்க.
ம் இதா
ஒரு சிலருக்கு வந்து இப்போ அன்னோன் ஆதரவு ஒரு பிளாட்ஃபார்மில் இருப்பாங்க, அவங்க இறந்துருப்பாங்க, அவங்கள காணவில்லைன்றதில் தேடி வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் அந்த மாதிரி கழிச்சு வந்து ஒரு மாதிரி இறந்துட்டாங்க ஏதாவது கேட்டோம்னா, இல்லைப்பா இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல புதைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த மார்க் வச்சு அவங்கள்ட்ட அதை காமிச்சிருவோம். நம்ம அதுக்காக நம்ம எடுக்கிறது.
ஓகே.
நான் பிறந்தோடனே ஒரு மூணு வயசில் இருக்கும் போது ஃபஸ்ட்டு அப்பா தவறினாங்க. அதுக்கு அடுத்த வருடமே வந்து அம்மா தவறிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தாத்தா பாட்டி மட்டும்தான்.
தாத்தா அடிக்கடி என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் வந்து, எதுவாக இருந்தாலும் நீ உன்னை பார்த்துக்கணும், நான் உனக்கு இருக்க மாட்டேன். கரெக்டாக டென்த்து முடிக்கிற பதினாறு வயசு எனக்கு கல்யாணம். பட் கரெக்டாக ஒரு நாலு வருஷம் போச்சு. அஞ்சாவது வருஷம் நிறைய பிரச்சனை அது இதுன்னு மனக்கசப்புகள் வரும்போது அந்த இடத்துல விவாகரத்துன்ற சூழ்நிலை. ஸோ கடைசியில் கணவனும் கைவிட, தாத்தா கல்யாணம் பண்ணி முடிச்சு ஒரு மாதத்துல தாத்தா தவறிட்டாங்க. யாரையும் எந்த ஒரு விஷயத்துலையும் தனியாக விட்டுறாதீங்க. அந்த தனிமைன்ற விஷயத்தை விட கொடுமையானது வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. அதை கடந்து வர்றதுன்றது வந்து சாத்தியமான விஷயம் அப்படிமான்னு யோசிச்சோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுக்கும்போது எல்லாராலையும் முடியாது. ஒரு சிலர் பண்ண முடியும், ஒரு சிலர் பிரேக் ஆகும். Even I too suicide attempts பண்ணியிருக்கேன், செஞ்சுருக்கேன். சின்ன விஷயம் தான் சொல்கிறது, இருக்கிறவங்கள யாரையும் இழந்துடாதீங்க, யாருக்கும் அந்த வலியை கொடுக்காதீங்க.